Hi friends, idhayamserial 18th September எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதயம் சீரியல் ஆன் ட்ராக் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம ஆதி வந்து திரும்பி வந்துட்டார். ஸோ நேற்று எபிசோட்லேயே நம்ம ஆதியை பார்த்தோம். இன்னி எபிசோடில் முழுக்க முழுக்க ஆதியோட ராஜ்யம்தான். பயங்கர காமெடியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இன்னியோட எபிசோடை பார்க்கும்போது. இதோட ரிவ்யூவை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஆதி வந்து பாரதி கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆண்டாளையும் அழகரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக இனிமேல் நாம் அடிக்கடி பேச வேண்டியதாக இருக்கும், அதுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துக்கணும் அப்படிங்கிறாரு. உடனே அதுக்கு பாரதியும் சரின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவர் கை கொடுக்குறாரு. அவங்களும் கை கொடுக்குறாங்க. கையை கொடுத்துட்டு இவங்க போரும் கையை விடுங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் அவர் விட்டுட்டாரு, இவங்க தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதை ரியலைஸ் பண்ணிவிட்டு இவங்களும் கையை எடுத்துடுறாங்க. சரி சரி ஓகே, இந்த 35 நாளில் ஏதாவது மாறிச்சுன்னா அப்படின்னு ஆதி ஆரம்பிக்கிறாரு. 35 நாள் இல்லை 35 வருஷம் ஆனால் கூட என் மனசு மாறாது, ஒரு வாட்டி தான் விழுவேன், அடிக்கடி விழமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வேகமாக திரும்புகிறாங்க பாரதி. அவங்களே சறுக்கி விழுறாங்க. ஆதி உடனே தாங்கி பிடிக்கிறாரு. அவங்க உடனே அடிக்கடி இப்படி விழுந்தா கூட நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறாரு ஆதி. அவங்க உடனே கோவமாக வீட்டை விட்டு போயிடுறாங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் வந்து பாரதி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரே கோல்டோடு வந்து வாசல் தெளிக்க வராங்க. அவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் உடம்பு சரியில்லை போல இருக்குது. ஆதி வந்து அவங்க வீட்டு வாசல், அவரோட வீட்டு வாசலில் நின்று காஃபி குடிச்சிட்ருக்காரு. ஸோ இப்போ இவங்க வந்து இருமிக்கிட்டே வந்து வாசல் பெருக்க வராங்க. உடனே வந்து பாட்டி வராங்க அங்கேருந்து. அவங்க வந்து என்ன பாரதி உடம்பு சுகம் இல்லைன்னு சொன்னேன், இப்போ எதுக்கு நீ இந்த வேலையெல்லாம் செய்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஆதி அங்கே வந்து நின்றுக்கிறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது, ஒரு வீட்டில் வந்து எத்தனை நாள் சும்மாவே உட்காந்துருக்க முடியும், ஒரு வேலையும் செய்யாமல் எப்படி இருக்கிறது, எனக்கெல்லாம் அந்த குற்ற உணர்ச்சி உண்டு அப்படிங்கிறாங்க. அவங்க ஆதியை பார்த்து இப்படி முறைச்சிக்கிட்டேன், சில பேருக்கெல்லாம் உலகத்தில் குற்ற உணர்ச்சியே இருக்காது, என்னால் அப்படிலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆதி மைண்ட் வாய்ஸில் சொல்லிக்கிறாரு, எவ்வளோ உடம்பு முடியல, எவ்வளோ காய்ச்சல் அடித்தாலும் என்ன திட்டுறதுக்கு மட்டும் எங்கேருந்து தான் ஸ்ட்ரென்த் வருதோ அப்படின்னு ரொம்ப க்யூட்டாக மைண்ட் வாய்ஸில் நினச்சிக்கிறாரு. இப்போ பாட்டி உடனே சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேலைக்காரி வருவாங்கல்ல, அவங்கக்கிட்ட காசு கொடுத்தா அவங்க பண்ணிட்டு போகிறாங்க, 10ஓ 20ஓ கொடுத்தா செய்வா, நீ எதுக்கு இப்போ இதை போய் பண்ணிகிட்டு இருக்க, போய் படுத்துக்கோ பாரதி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆதி சொல்கிறாரு, கேட்குறாரு, சரி இப்போ வேலைக்காரம்மா வந்தால் நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. 20 ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அந்த 20 ரூபாய் எனக்கு கொடுங்க, நான் வந்து இந்த வேலையை செஞ்சு கொடுத்துட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி கேட்குறாங்க, என்ன தம்பி நீ ஏதோ காரெல்லாம் வச்சுருக்க, பெரிய ஆளுன்னு பார்த்தா வெறும் வாச தெளிக்க காசு கொடுக்க சொல்லி கேட்குற, பண்ணுறேன் இந்த வேலையெல்லாம்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிடிச்சவங்களுக்காக எந்த வேலை வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி ரொம்ப க்யூட்டாக தொடப்பத்தை எடுத்து பெருக்கிறாரு, தண்ணி தெளிக்கிறாரு, ரொம்ப அழகாக கோலம் போடுறாரு. இதை பாரதியும் அந்த பாட்டியும் ஆச்சரியமாக பார்த்துட்ருக்காங்க. அந்த பாட்டிக்கு ஆச்சரியம் தாங்கலை. அவங்க சொல்கிறாங்க, என்னப்பா பொம்பளை தோத்தாப்போ இவ்வளோ அழகாக கோலம்லாம் போட்டிருக்க, நீ எப்படி தான் உன்னை விட்டுட்டு போக உன் பொண்டாட்டிக்கு மனசு வந்ததுன்னே தெரியல, இவ்வளோ நல்லவனாக இருக்கியே நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் உடனே அவர் சொல்கிறாரு, இது தவிர வேறு என்னப்பா தெரியும் உனக்குன்னு கேட்குறாங்க பாட்டி. இது மட்டும் இல்லை, நான் பாத்திரம் தேய்ப்பேன், துணி துவைப்பேன், சமைப்பேன் கூட பாட்டி அப்படிங்கிறாரு ஆதி. பாரதிக்கு அப்படியே எரிச்செரிச்சலாக வருது, முறைச்சிக்கிட்டே இருக்காங்க.
அப்புறம் உடனே சரி இந்தாங்க, வேறு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லி அனுப்புகிறோன்னு சொல்லி 20 ரூபாய் காசை கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. இவர் உடனே அதை வாங்கிட்டு கண்ணிலெல்லாம் ஒத்திக்கிட்டு போகிறாரு. உடனே பாட்டி கேட்குறாங்க, என்னப்பா இந்த காசை போய் கண்ணிலெல்லாம் ஒத்திக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, பல பேருக்கு நான் சம்பளம் கொடுத்துருக்கேன், நான் முத முதல்ல வாங்கின சம்பளம், அதனால தான் நான் வந்து கண்ணில் ஒத்தி பயபக்தியோடு வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாரு. உடனே அதுக்கு பாரதி சொல்கிறாங்க, சரி அப்போ வீட்டில் ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஆதி வந்து, நீங்கள் சொல்லலைனாலும் நான் அதை தான் பண்ணியிருப்பேன், இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க, கண்டிப்பாக பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. ஸோ இதுக்கு நடுவில் வந்து இந்த அரசியலுக்காக நடக்கிற அலப்பறையெல்லாம் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் எல்லாரும் காலையில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஆண்டாள் ரொம்ப பசியோடு உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அழகர் உடனே அவங்களுக்கு வந்து டிஃபன் வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்து தட்டில் போட்டு அவங்க அப்பாலாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே இவங்களுக்கும் கொடுக்குறாங்க. உடனே அப்போ அழகர் சொல்கிறாரு, இப்போ கல்யாணம் ஆகிட்டா ஒரு பொண்ணு எப்பயாவது அப்பா வீட்டுக்கு வரலாம், எப்போ பார்த்தாலும் அப்பா வீட்லேயே இருந்தோன்னா இப்படி தான், முதல்ல வந்து மரியாதை போகும், அப்புறம் சாப்பாடு போகும், அப்புறம் மொத்தமாக எல்லாமே போயிடும். இப்படி உனக்கு சாப்பாடு கூட போடாத உங்கள் அப்பாவுக்காக என்ன எதிர்த்துக்கிட்டு நீ இந்த வீட்டில் உட்காந்துருக்க அப்படின்லாம் சொல்லி இவர் பேசினோடனே அவங்க அப்பா மனசு மாறிடுவார். இவர் வாங்கின்னு வந்ததை தூக்கி எடுத்து வச்சுட்டு உடனே அவங்க ஒய்ஃபு கிட்ட சொல்லி, போடு பிள்ளைக்கு சாப்பாடு போடு, இவன் என்ன என் பிள்ளைய பார்த்துருக்கான், என் பிள்ளை எவ்வளோ மெலிஞ்சிட்டா பாரு, வெளி சாப்பாடு வாங்கி கொடுத்து, நீ போடு நம்ம வீட்டு சாப்பாடை போடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆண்டாள் அப்படியே அழுதுகிட்டே சாப்பிட்றாங்க. அழகர் வந்து இப்போ அப்பாவையும் பொண்ணையும் சேர்த்து வச்ச சந்தோஷத்தில் அங்கேருந்து போகிறாரு. அவங்க ஆண்டாளோட அம்மாவும் பாட்டியும் அப்படியே ரொம்ப பெருமையாக அழகரை பார்க்குறாங்க. ஸோ அழகருக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வந்து ஆண்டாளும் அழகரும் இப்போ சவால் விட்டுருக்காங்க. ஆனால் ஆதியும் பாரதியும் சேர்த்து வைக்கிறதுக்கு மட்டும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து ஆதியும் பாரதியும் சேர்த்து வைக்கிறதுக்காக பேசிக்கிறாங்க. ஸோ இப்போ ஆண்டாள் கிட்ட வந்து அழகர் சொல்கிறாரு, ஏதாவது ஐடியா போட்டு வச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஒன்று ஆண்டாள் வந்து இல்லை இல்லை நான் எதுவுமே போட்டு வைக்கல அப்படிங்கிறாங்க. சாப்பிட்றத தவிர வேறு என்ன பண்ணுற நீ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, சரி ஒரு வாட்டி நம்ம ஆதியும் பாரதியும் தனியாக மீட் பண்ண வைப்போம், ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிட்டாலே எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க ஆண்டாள். ஆதி அவர் வீட்டு வாசலை நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காரு, என்னடா பாரதியை காணோம் தமிழை காணோம் அப்படின்ட்டு. அப்போ பாரதி வந்து காய்கறி வாங்கிட்டு வராங்க. இவர் பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டே இப்படி வராங்க. வந்தவுடனே அங்கே ஒரு பூந்தொட்டி இருக்குது, அதில் போய் காலில் இடிச்சுக்கிறாங்க. இடிச்ச உடனே இவர் அங்கேருந்து ஓடி வராரு. அந்த கால்லேருந்து அவங்க டோ ஃபிங்கர்லேருந்து ரத்தம் வந்தோடனே இவர், ஐயோ பாரதி அடிபட்டுடுச்சு, வெளிக்க போகுது அப்படிங்கிறாரு. இதை விட பெரிய வெளியில நான் தாங்கிட்டேன், இந்த வெளி ஒன்று எனக்கு பெருசு இல்லை அப்படிங்கிறாங்க இவங்க. உடனே அவர் ஓடி போய் மருந்தெல்லாம் தூக்கிட்டு வராரு. அந்த சமயம் ஆண்டாளோட அப்பா அங்கே வந்துடுறாரு. இவர் வந்து இப்படி அவர் கையை பிடிச்சி மருந்து போட போகும்போது அவர் உடனே பார்த்துட்டு, என்னடா எங்கள் வீட்டு பொண்ணை கையை பிடிச்சி இழுக்கிற, உன் பார்வையே சரியில்லை அப்படி இப்படின்னு திட்டுறாரு. உடனே இவர் நம்ம ஆதி சொல்கிறாரு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் என்ன கேட்டேன், நீ என்ன பதில் சொல்லிட்டு இருக்க, நீ எதுக்கு இப்போ என் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறேன்னு கேட்டேன், எதுக்கு எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல வீட்டை எடுத்து தங்கியிருக்கேன்னு கேட்டேன், அதுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் நீ என்னமோ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
உடனே இவர் ஆதி சொல்கிறாரு, என் பொண்டாட்டி நான் எப்படி பார்த்துப்பேன் தெரியுமா, இப்படி அப்படின்னு நிறைய கதையெல்லாம் சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்டு ஆண்டாளோட அப்பா அப்படியே ஐயோ ஏன்டா இந்த கேள்வியை கேட்டோம், உங்ககிட்ட கேட்டிருக்கவே கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு தலைதறிக்க ஓடிடுறாரு. இவங்க உடனே பாரதியை பார்த்து I love you Bharathi, I love you அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக ஒரே சிரிக்கிறாரு. பாரதி கோவமாக உள்ளே போயிடுறாங்க. திருப்பி அவரோட இதயம் வந்து பழையபடி துடிக்குது. இப்போ அழகர் வந்து பிரச்சாரத்துக்காக கிளம்புறாரு. வீட்டு வாசலில் எல்லாரும் நின்று கத்திட்டு இருக்காங்க, அழகர் வாழ்க, சுத்தியல் சின்னம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஆண்டாள் வராங்க. வந்துட்டு அவங்க வந்து ஆமாம் இருக்கிறது 4 பேர், எத்தனை வாட்டி நீ டாட்டா காட்டுவ, போரும் போரும் பிரச்சாரத்துக்கு கிளம்பி போ அப்படின்னு சொல்லி துரத்தி விடுறாங்க. அதுக்கு உடனே அழகர் சொல்கிறாரு, இன்றைக்கி உங்கள் அப்பாவோட கூடாரமான அந்த ஊருக்கு தான் நான் பிரச்சாரத்துக்கு போகிறேன், பாரு உங்கள் அப்பாவை டெபாசிட் இல்லாமல் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போகிறாரு. அப்போ உடனே அந்த இடத்துக்கு ஆதி வராரு. இவங்க கிட்ட ஆண்டாள் கிட்ட பேசுகிறாரு. இந்த மாதிரி பாருங்க, இவன் ரொம்ப நல்லவன், நீங்கள் தான் அவனை வந்து சரியாகவே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, தயவு செஞ்சு அவனை புரிஞ்சுக்கோங்க, அவங்க மேலே ரொம்ப அன்பாக இருக்கான், கண்டிப்பாக உங்களை நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதெல்லாம் பேசாதீங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, நான் என்னைக்கா இருந்தாலும் அழகனோட சேர மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஆண்டாள். அப்போ உடனே அவர் சொல்கிறாரு, அவனை உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் என்றைக்கும் துரத்தி விட்டுருப்பீங்க, உங்களை பிடிச்சி தான் நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்க, சும்மா தேவையில்லாமல் ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க அவ்வளோதான். அவன் மனசு வந்து அவ்வளோ நல்லவன், அவன் வந்து ஒரு யாராவது பசின்னு கேட்டால் அவனுக்கிட்ட எதுவுமே இல்லைன்னா கூட அவங்களுக்கு போய் உதவி செய்வான் அப்படி இப்படின்னு அழகரை பற்றி ரொம்ப நல்லா உயர்வாக சொல்கிறாரு. அவர் குணத்தெல்லாம் எடுத்து சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்ட உடனே ஆண்டாளுக்கே கொஞ்சம் மனசு மாறிடுற மாதிரி அப்படியே ஒரு கண்லேருந்து தண்ணி வரா மாதிரி காட்டுறாங்க. இவர் சொல்ல சொல்ல எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுக்கிறாங்க. கடைசியில் ஆதி வந்து சொல்கிறாரு, நான் ஒரு சிஸ்டராக நினச்சி சொல்கிறேன், நீங்கள் அழகரை உங்கள் லைஃப்லேருந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுறாரு. இப்போ வந்து தமிழ் வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்காக உட்காந்துருக்கா வீட்டு திண்ணையில். அப்போ உடனே அந்த இடத்துக்கு ஆண்டாள் வராங்க. என்ன தமிழ், நீ ஸ்கூலுக்கு கிளம்பாமல் அப்படியே தலையெல்லாம் விரிச்சு போட்டுன்னு உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே தமிழ் சொல்கிறா, இல்லை இல்லை அம்மாவும் பாட்டியும் கோவிலுக்கு போனாங்க, இன்னும் வரவே இல்லை, எனக்கு தலை பின்னணும், எனக்கு பவுடர்லாம் போட்டு என்னை ரெடி பண்ணணும், அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. உடனே ஏன் என்னை பார்த்தாலும் தலை பின்னி விடுற மாதிரி தெரியலையா, வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எதிர்த்த வீட்டை பார்க்குறாங்க. அங்கே ஆதி நின்று செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருக்காரு. உடனே இவங்க உடனே யோசிக்கிறாங்க, ஓகே இப்போ ஆதி வந்து நம்ம பாரதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா தமிழை எப்படி ஆதி பார்த்துப்பான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி இப்போ வந்து தமிழை போய் அங்கே பண்ணிக்க சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு, பாப்பா நம்மெல்லாம் என்ன பேசணும்னு உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே தமிழ் சொல்லும், ஆமாம் ஆமாம் ஆதி அப்பாவையும் அம்மாவையும் சேர்த்து வைக்கிறோன்னு பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லும் தமிழ். உடனே இதை கேட்டோடனே ஆண்டாள் சொல்லுவாங்க, இதை பாரு இப்பெல்லாம் ஆதி அப்பா இல்லை, ஆதி அங்கிள் தான், கல்யாணம் ஆனாதான் அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி ஓகே அப்படின்னு சும்மா தமிழ் பார்த்துக்கும். அப்போ போய் நீ வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. இப்போ என்ன வந்து ஆதி அப்பா எப்படி கிளப்புறாருன்னு பார்க்கணும் அவ்வளோதானே, சரி நான் அங்கே போய் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக தானே நானும் உட்காந்துருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க உடனே போய் யூனிஃபார்ம்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. தமிழ் ஒன்று எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அங்கே போவாள். அழகாக தமிழுக்கு வந்து யூனிஃபார்ம்லாம் போட்டு தலை பின்னி அழகாக ட்ரெஸ் பண்ணி அவளை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிடுவார். இதை பார்க்கும்போது ஆண்டாளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். அப்பாடா நல்லா பார்த்துப்பாரு போல இருக்குது, இவரை போய் ஒரு பொண்ணு மிஸ் பண்ணியிருக்காளே, பாரதி நீ கவலையே படாத, இவரை எப்படியாவது உன்னோட சேர்த்து வச்சிடுறேன், இவரை மட்டும் உன் லைஃப்பில் மிஸ்ஸே பண்ணிடாத பாரதி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. உடனே இவங்க வந்து ஆண்டாள் இப்படி யோசிச்சுட்டு அப்புறமா அவர் வீட்டுக்கே போகிறாங்க. வீட்டுக்கு போய் உட்காந்து பிரதர் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் உடனே சொல்லுங்கள், என்ன வேணும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே என்னை பற்றின கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும், அழகனை பற்றியும் எனக்கு ஓரளவு தெரியும், பட் உங்கள் கதை ஒரே மர்மமாக இருக்கே, உங்கள் கதை தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே இவர் தான் வந்து பாரதியை பார்த்தது, அப்போ அவங்க அந்த ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்கள பார்த்த உடனே இதயம் துடிக்கும், அப்புறமா இப்படி எப்படியோ நிறைய நடந்து நான் தான் முதல்ல ப்ரப்போஸ் பண்ணேன், அப்புறமா கல்யாணமும் நல்லபடியாக நடந்துச்சு, ஒரு சின்ன சண்டையில் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவரோட க்யூட் ரியாக்ஷன்ஸோடு அந்த கதையை சொல்லுவாங்க. அப்போ உடனே ஆண்டாள் வந்து இதை கேட்டுட்டு, இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து உங்களை விட்டுட்டு போயிருக்கான்னா அவளை உங்கள் லைஃப்லேருந்து தூக்கி எறிஞ்சிருங்க, நான் உங்களுக்கு வந்து ஏதாவது நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு உடனே ஆதி கேட்டுட்டு, நீங்கள் யார் என்ன சொன்னாலும் என் ஒய்ஃபை விட்டு நான் பிரியவே மாட்டேன், என் மனசு முழுக்க என் ஒய்ஃப் தான் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ஆண்டாள் சொல்லுவாங்க, சரி இந்த மாதிரி உங்கள் லைஃப்பை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வரலாம்ல, நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டீங்களே, என்னை ஒன்றும் கோச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை இல்லை நான் தப்பாகவே நினைக்க மாட்டேன், கோச்சிக்க மாட்டேன், நீங்கள் என் ஃப்ரெண்டு அழகரோட ஒய்ஃபு, அதனால் இந்த வீடு உங்கள் வீடு மாதிரி நீங்கள் எப்போ வேணால் வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்டோடனே ஆண்டாள் ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு பை சொல்லிட்டு கிளம்புவாங்க. இவர் ஒன்று அப்படிம்பாரு. அதோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.